வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள்ல இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து உடல் சோர்வோ மனசோர்வோ அடையக்கூடாது அப்படிங்கிறது. அதனால உடல் சோர்வு மனசோர்வு, சிவில் சர்வீஸ் மாதிரி ஒரு போட்டித் தேர்வு வந்து தயார் பண்ண ஆரம்பிச்ச காலத்திலிருந்து அடுத்த ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு வருஷம். ஒரு போட்டியாளன் ஒரு மாரத்தான் ரேஸ்ல வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடுற ஒரு கடைசி வரைக்கும் பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட முடியுமா? முடியாது. இடையிடையில தொய்வு வரும். அதே தொய்வு வந்து இந்த போட்டித் தேர்வுலையும் நிச்சயம் வரும். ஏன் அப்படின்னா ஒரு மாடல் எக்ஸாம் நம்ம எழுதுவோம், மார்க் குறையா வரும், மனசுல ஒரு சோர்வு வந்துடும். கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருப்போம், ஓவர் ஸ்ட்ரெஸ் கொடுப்போம், உடம்பு சோர்வு வந்துடும். முந்தின எபிசோடில் தான் பார்த்தோம், மனசு உடம்பு மூளை மூன்றும் சேர்ந்தது பெரிய கூட்டணின்னு சொன்னோம். இப்போ அந்த மூளை எப்படி களைப்பாகுது களைப்பாகாம போகுது அப்படிங்கிற நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மனசுல திடீர்னு என்னமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். சில நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டே படிக்க முடியாது அவங்களால, என்னமோ ஆச்சே, ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து உட்காந்து படிக்கிறாங்க, இரவும் பகலும் இரவும் பகலும் படிப்பார். வாழ்க்கையில வாழ்வதற்காகத்தான் நம்ம வந்து ஜெயிக்க போறோம், ஜெயிக்கிறதுக்காக வாழலை. அப்ப ஜெயிச்சு அப்புறம் நம்ம வாழணும். அப்ப அந்த ஜெயிக்கையில உடம்பு மொத்தம் போயிடுதுன்னா பிறகு எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. சோ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். இதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு உடம்பு எப்பவுமே சோர்வடையாம பாத்துக்கணும். அதனாலதான் கடந்த சில பகுதிகள் என்ன சொன்னோம் அப்படின்னா, நல்ல தூக்கம், குவாலிட்டி தூக்கம், இத்தனை மணி நேரம் படிக்கணும், சீக்கிரம் எழும்பணும், இது எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய மந்திரங்கள். இப்ப ஒரு சாப்பாடு சாப்பிட போறோம், எனக்கு சோறு மட்டும் போதும், போதுமா? காணாதுல்ல. சோறு வேண்டியிருக்கு, குழம்பு வேண்டியிருக்கு, கூட்டு வேண்டியிருக்கு, பொரியல், அவியல், அது எல்லாம் சேர்த்து தான். அதே மாதிரி உடம்புக்கு எனக்கு ஒரு சத்து போதும் இல்லையே, உடம்புக்கு பல சத்து தேவைப்படுது இல்லையா? நீங்க அந்த சிஸ்டமேட்டிக்கா ஏழு டு எட்டு மணி நேரம் நீங்க தூங்கி காலையில் எழும்பி அந்த சிஸ்டமேட்டிக்கா படிச்சு அருமையான சாப்பாடு டைமுக்கு சாப்பிட்டு வளர்ந்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வராது. இரண்டாவது சோர்வு வராது. எக்ஸாம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இல்லை அடுத்த வருஷம் நடக்க போகிற எக்ஸாமுக்கு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எக்ஸாம் எப்படி வந்தானே நம்ம படிப்போம், நம்ம பணியை செஞ்சுக்கிட்டே இருப்போம், வருவது வரட்டும். நான் ஏற்கனவே பல முறை சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இது ஒரு மாரத்தான ஓட்டம், கன்சிஸ்டன்சி. இந்த உடல் சோர்வு வராமல் மனசோர்வு வராமல் இருக்கிறதுக்கு சில யுக்திகள்லாம் இருக்கு. அதான் அந்த பிரேக் விடுறது, நம்ம வந்து யோகா செய்யறது, உடற்பயிற்சி செய்யறதெல்லாம் கடந்த எபிசோட்ல பேசணும். ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்காம நீங்க வந்து படிச்சீங்கன்னா எல்லா நோயும் வரும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தூக்கமின்மை ஒரு வியாதி, இன்சோமினியா. தூக்க குறைவால மக்கள் செத்தெல்லாம் போயிருக்கிறாங்க. அதனாலதான் எந்த ராசா எந்த வழி போனாலும் சரி, நான் எட்டு மணி நேரம் தூங்கிடுவேன் அல்லது ஏழு மணி நேரம் தூங்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கோட உட்காந்து நீங்க படிங்க. உங்க ஹெல்த் கடைசி வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு தேர்வு எழுத முடியும். பாடி இல்லை மைண்டும் இல்லைன்னா இப்ப என்ன பண்ண முடியும்? தேர்வு எழுத முடியாது. கரெக்டா இந்த எண்ணம் கொண்ட பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கு தேர்வுக்கு முன்னாடி ஒரு காய்ச்சல் வரும். வருஷம் ஃபுல்லா தயாரிச்ச ஒரு பாடத்தை தேர்வு எழுத முடியாம போச்சுன்னா என்ன ஆகும்? அதான வாழ்க்கையில பெரிய ஃபெயிலியர். சரி, இதாவது பரவாயில்ல, மனசு எப்படி இருக்கும்? ஜெயிப்போமோ தோத்துருவோமோ எப்படி எக்ஸாம் எழுதுவோமோ அப்படின்னு மனசை அடிச்சுக்கிடும். இதே துடிப்பு பயங்கரமா ஓடும். தேர்வுனா ஒரு பயம் இருக்கத்தான் சொல்லுவோம். பயத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம், தேர்வு பயம் இருக்கும். உங்களை வந்து அதை அடிமைப்படுத்த இருக்கக்கூடாது. அதனால இந்த மனம் மனச்சோர்வு, அதே மாதிரி உடல் உடல் சோர்வு, இந்த ரெண்டையும் ஜெயிக்கணும். இந்த ரெண்டையும் ஜெயிக்கணும்னா நம்ம பல எபிசோட்ல சொன்ன மாதிரி நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, படிக்கிறது அண்ட் கரெக்ட் டைம் எழும்புறது, யோகா, உடற்பயிற்சி, இது எல்லாம் சேர்ந்தது தான் உங்கள் வெற்றியினுடைய ஒரு அடிப்படை. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.